வையகம் வாழ்க வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமாய் சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குருவணக்கத்தோடு நீட்டே தொடங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களையும், குரு வணக்கம் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். குரு வாழ்க, குருவே துணை. இறைவணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடானு கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் எனையறிய நினைத்தேனப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யெழு எழுப்பி குறித்து என அறிவித்த குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
வாழ்க.
வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையானது ஒரு பஞ்சேந்திரிய தவம் நடத்திய அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழிநடத்துவாராக. இன்றைய காலை அமர்விலே இணைந்துள்ள அனைத்து வேதாத்திரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். நிகழ்வின் துவக்கமாக ஆழமான ஒரு தவத்தை இயற்றி மகிழ்ந்தோம். அந்த அமைதி நிலையிலேயே இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கான விளக்கம் தவமுறை அகவல் என்ற தலைப்பில மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய பாடல்கள்ல இறுதி பாடல் தான் இன்றைய பாடல். தவத்துக்கான ஒரு அருமையான வழிமுறைய மகரிஷி வடிவமைத்திருக்காங்க. எந்த விஷயமும் புதிதானது அல்ல. ஏற்கனவே நம்முடைய முன்னோர்கள் பழகி வந்த ஒன்றை மகரிஷி அவர்களோட பெருமை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, எல்லாத்தையும் எல்லாரும் செய்யற மாதிரி எளிமைப்படுத்தி கொடுத்தாங்க. இப்போ அதுதான் மகரிஷியுடைய பெருமை. இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்கும் இதமான வாழ்க்கை வேணும். அதுதான் மனிதனோட வாழ்க்கையினுடைய நோக்கம். இப்ப அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான ஒரு வாழ்க்கை நெறியதான் நமக்கு வேதாத்திரியம் புகட்டுகிறது. தவமும் தற்சோதனையும் நமக்கு தெரியும். இந்த தவத்துல மனம் அமைதி நிலையில இருக்கும்போது எல்லா மனிதர்களுக்கும் தேவை இருக்கு இல்லைங்களா? தேவைகள் என்பது இன்றியமையாதது. அதை நிறைவேறினால் இன்பமாக இருக்கு. அதுவே தேவைக்கு ஏற்ற அளவுல இல்ல, அளவு முறை மாறுகிறது, இல்ல கிடைக்கல அப்படின்னா அங்க துன்பமா மலர்ந்து. ஏன்னா இன்பமும் துன்பமும் மாறி மாறி மனிதன் அனுபவிக்கிறான். ஆனா என்ன நினைக்கிறோம் நாம? துன்பம் என்பது ஏதோ ஒன்று தனியாக இருக்கிறது, இன்பம் என்பது நமக்கு பிடிச்சதா இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா மகரிஷி அவர்கள் ஆராய்ச்சியில சொல்றாங்க, எல்லாவற்றிலுமே இன்பம் மட்டும்தான் இருக்குது.
இன்பம் துன்பம் என்பதென்ன, இவை இரண்டும் எங்கிருந்து தோன்றுகின்றன என ஆராய்ந்தேன். அனுபோகத்திற்கு இன்பத்தின் அளவு முறை மாறும்போது ஏற்படும் ஒரு பொருத்தமிலா உணர்ச்சியேதான் இன்பத்தின் மறுபெயராம் துன்பமாயும் இரண்டும் அறிவின் அலைகளாயும் கண்டேன் அப்படின்னு எழுதுறார். அப்ப எல்லா இடத்திலையும் என்றும் எங்கும் எல்லா இடத்திலையும் இன்பம் தான் இருக்கு. ஆனாலும் மனிதன் துன்பப்படுறான். காரணம் என்ன? எந்த ஒன்றோடும் அளவோடும் முறையோடும் இருக்கக்கூடிய பக்குவம் மனிதனுக்கு வர்றதில்லை இல்லையா? மகரிஷி சொல்றாங்க இல்லையா, இன்பத்தின் அளவு முறை மாறும்போது ஏற்படக்கூடிய ஒரு பொருத்தமிலா உணர்ச்சி தான் இன்பத்தின் மறுபெயர் துன்பம். இரண்டுமே எது அனுபவிக்கிறது? நம்மளுடைய அறிவு தான் அனுபவிக்கிறது அப்படின்னு சொல்றோம். இரண்டும் அறிவின் அலைகளாயும் கண்டேன். அப்ப இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே இருக்கக்கூடிய நமது வாழ்க்கையில எந்த ஒரு மனிதனும் தான் மட்டும் தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டு யாருடைய உதவியும் இல்லாம வாழ்ந்துட முடியுமா? முடியாது. அப்ப எல்லாருக்கும் பொறுப்பும் கடமையும் கண்டிப்பாக இருக்கு. வாழ்வின் நோக்கம் உணர்ந்து வாழ்க்கை தத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு தொண்டாற்றி இன்பம் காணணும் சொன்னாங்க. அந்த வாழ்க்கை எப்படி இருக்கணும்? நீதி நெறி உணர்ந்து மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து இறைவணக்க பாடல சொல்லுவாங்க. நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காணும். இதுதான் ஒரு மனதை இதமாக வைத்துக் கொள்ளக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கைக்கான டெபனிஷன். அப்ப அப்படி வாழணும் அப்படின்னா மனிதனுக்கு முதல்ல தன்னுடைய தேவைகள் நிறைவேறணும். தனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கிடைக்கணும். அதை முதல்ல எப்படி கொடுத்தாங்க? தவத்தோட முடிவுல மொத்தமாக மனிதனுக்கு என்னெல்லாம் வேணுமோ அந்த எல்லா விஷயத்தையும் சேர்த்து ஒரு 5 வார்த்தைகளுக்குள்ள பொதிந்து கொடுத்தாங்க சங்கல்பமாக இல்லையா? அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம் அப்படின்னு ஒரு அழுத்தமான வார்த்தை. நமக்கு நாமே சொல்லிக் கொள்ளக்கூடிய அந்த ஆட்டோ சஜஷன் மாதிரி நமக்குள்ளே ஒரு அழுத்த பதிவு. நான் எப்படி இருக்கிறேன்? உடல் நலத்தோட, நீள ஆயுளோட, எவ்வளவு காலம் என்னுடைய கடமைகளை செய்து பொறுப்பை நிறைவேற்றுகின்ற வரை என்னுடைய காலம் இருக்கணும். எனக்கு தேவையான எல்லாமே கல்வி, பொருள், உறவுகள், வேலை, இருக்கக்கூடிய வீடு, அத்தியாவசிய தேவைகள், இது எல்லாமே நிறை செல்வம்ங்கிறதுக்குள்ள அமைஞ்சிச்சு. உயர் புகழ். சரி, நான் வாழ்ற வாழ்க்கை மற்றவங்களுக்கு உபயோகமா இருக்கணும் இல்லையா? நாம செய்யக்கூடிய செயல் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகளோ குடும்பமோ சமுதாயத்திற்கோ கண்டிப்பாக பிரயோஜனப்படணும். அப்ப அப்படி பிரயோஜனப்படக்கூடிய செயல்கள் செய்வதனால வரக்கூடிய விளைவுகள்ல மயங்கி நின்னுடக்கூடாது. அப்ப என்ன ஆயிடுங்க, அந்த மயக்கம் கொஞ்சம் நம்மள திசை மாற்றம் செய்துவிடும். அப்ப அதற்கு உயர் புகழ்னா என்ன?
அந்த அளவு முறையோடு இருந்து கொண்டு அந்த அடக்கம் அமரருள் உய்க்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒன்றுக்கும் நாம காரணம் இல்லை அப்படிங்கிற உணர்வோடு ஒரு செயலை செய்வது, அதனால் கிடைப்பது உயர்ப்புகள். அடுத்தது உண்மையான ஞானம், மெய் ஞானம். நான் வந்தமே, ஏன் வந்தேன், எங்க இருந்து வந்திருக்கேன், எங்க போக போறேன், வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன, நான் ஏன் பிறந்திருக்கேன், இதுக்கான கேள்விக்கான விடை மெய்ஞான விளக்கம். அப்ப இது எல்லாம் ஒரு தனி மனிதனுக்கு வேணும் அப்படிங்கிறத அழுத்தமாக எண்ணத்துல பதிய வச்சு கொடுத்தாங்க மகரிஷி. இப்ப இதுக்கு பேரும் வாழ்த்து தான். ஆனா நமக்கு நாமே சொல்வதனால் அதை சங்கல்பம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்ல பாதை அப்படின்னு சொல்லி ஒரு பொருள். சங்கல்பம் பிரிச்சு பார்த்தோம்னா சம் குட்டல் கல்பம் அப்படின்னா ஒரு சிறந்த பாதை, சிறந்த வேதம் அப்படின்னு அர்த்தம். இப்ப அந்த மாதிரி வேதமாக நமக்கு நாமே சொல்லிட்டோம். சரி, நாம மட்டும் நல்லா இருந்தா போறாது இல்லையா? அப்ப அடுத்தது வாழ்த்துக்கள் யாருக்கெல்லாம் தேவை? ஏன்னா இந்த எண்ணம் எப்படிப்பட்டதுன்னா, அதாவது வள்ளுவர் சொல்வார் இல்லைங்களா, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. எதை பதிவு செய்து உள்ள போட்டிருக்கிறோமோ அதுதானே எண்ணமா வெளி வருகிறது. அப்ப பதிவு செய்தது நல்லா இருந்தா தான் எண்ணம் நல்லா இருக்கும். அப்புறம் சொல், செயல். ஏன்னா மனிதனுடைய எண்ணத்துக்கு எவ்வளவு வலிமை இருக்கு அப்படிங்கிறத ஒரு வெளிநாட்டுல ஒரு ஆராய்ச்சி செய்ததாக ஒரு முறை ஒரு விஷயம் படிச்சேன், அதை பகிர்ந்து கொள்றேன். எண்ணம் எவ்வளவு வல்லமை வாய்ந்தது, அதை ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் ஒரு முறை என்ன பண்றாங்க, ஒரு நபருக்கு அவர் செய்த தவறுக்கு தண்டனையாக அவருக்கு தூக்கு தண்டனை விதிச்சுட்டாங்க. அவரை ஏதோ ஒரு வகையில தூக்கு போட்டோ இல்ல துப்பாக்கியால சுட்டோ ஏதோ ஒரு வகையில் அவருடைய உயிரை எடுக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை நீதிபதி கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த ஆராய்ச்சியாளர்கள் அந்த நபரை இவங்களோட ஆராய்ச்சிக்கு உட்படுத்திக் கொள்வதற்கு எல்லார்கிட்டையும் பர்மிஷன், அந்த நீதித்துறையில சட்டத்துறையில அடுத்தது அவங்களுடைய உறவுகள், எப்படியும் அவர் இறக்க போறாரு, நாங்க எங்களோட ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தி கொண்டு அவருக்கு அதே தண்டனையை தான் கொடுக்க போறோம், எல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க. அப்ப அவர்கிட்ட என்ன சொல்றாங்க, உங்களை ஒரு பாம்பை கடிக்க வச்சு உங்களுக்கு மரணத்தை கொடுக்க போறோம், எப்படியும் மரணம் தானே அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. போகும்போது அங்கே ஒரு பெரிய கேஜ்ல பாம்பு, அவ்வளவு ஒரு பெரிய விஷ நாகத்தை காமிக்கிறாங்க. அந்த பாம்பு தான் உங்களை கடிக்க போகுது. சோ இங்கே இவர் பார்த்துட்டார். அதுக்கப்புறம் அவருடைய கண்களை கட்டிடுறாங்க. கண்களை கட்டிட்டு நாம பார்த்திருக்கோம் இல்லையா, தூக்கு தண்டனை எந்த தண்டனை கொடுக்கறதுனாலும் அவங்க கண்களை கட்டிடுவாங்க. அந்த மாதிரி கண்களை கட்டிட்டு ஒரு பாம்பை, வேற ஒரு பாம்பை அவரோட உடம்புல அப்படியே ஊற விடுறாங்க. அந்த பாம்பு அவர் உடலுக்குள்ள, உடல் மேல அப்படியே அது நழுவி நழுவி போகிறது. அவர் உணர தொடங்கிட்டார். அடுத்தது என்ன பண்றாங்க, ஒரு சின்ன பின், ஒரு ஊசிய வச்சு அவரோட முதுகு பகுதியில டப்புன்னு ரெண்டு குத்து குத்துறாங்க.
அடுத்த கணம் அவர் இறந்து படுகிறார். என்ன ஒண்ணு இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, கரெக்ட். ஏன்னா அவர் என்ன நினைச்சுக்கிட்டாருங்க, பாம்பு தான் நம்மள கடிச்சிருச்சு அப்படின்னு நினைச்சாரு, அதனால் இறந்து விட்டார். சோ இது நியாயம் நமக்கு தோணும். எத்தனை பேர் பார்த்திருக்கோம் இல்லைங்களா, அதீத சந்தோஷத்துல அதீத துக்கத்துல அப்படியே படிப்பாங்க, அப்படியே இறந்து போயிடுற மாதிரிலாம் படிச்சிருக்கோம், நடந்திருக்கும் கூட. அப்ப அந்த மனம் அதை ஏற்றுக்கொள்ளும் போது அந்த முடிவு வந்துடுச்சு. ஏன்னா பாம்பு கடிச்சா இறந்து போயிடுவோம், அதுவும் அந்த விஷநாகத்தை வேற பார்த்திருக்காரு, அது மேல ஊறி இருக்கு, இதெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன ஆச்சு, இதுதான் முக்கியமா மகரிஷி சொல்லக்கூடிய இந்த விஷயங்களுடைய அடிப்படை அங்க என்னன்னா, அவருடைய உடலை அந்த பரிசோதனை பண்ணுவாங்க இல்லையா, பிணத்தை ஓபன் பண்ணி பரிசோதனை பண்ண போது அந்த கொடிய பாம்பு கடிச்சிருந்தா அவர் உடம்புக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குமோ அது அத்தனையும் நிகழ்ந்திருந்ததாம். இதை அந்த ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ எண்ணம் எவ்வளவு வலிமை வாய்ந்தது. ஒரு நினைப்பு உடம்புக்குள்ள ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது. அப்ப மகரிஷி இங்கே கொடுத்திருக்கக்கூடிய வாழ்த்தும் அதே நேர்மறையான மாற்றத்தை நமக்குள்ள மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் கொடுக்கணும். அதுக்காகத்தான் இந்த வாழ்த்தை எங்க வச்சிருக்காங்க, தவ முடிவுல. தவம் பண்ணி மனம் அப்படியே அமைதி நிலையில் இருக்கும்போது நாம யாரையெல்லாம் வாழ்த்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான பட்டியல் போட்டு படிப்படியாக சொல்லி கொடுக்கறாங்க இல்லையா. முதல்ல எந்த ஒன்றுக்கும் தாய் தந்தை தான் காரணம், அவர்களை வணங்குவது போல வாழ்த்துகிறோம் தவத்தோட ஆரம்பத்துல. ஏன்னா அப்போதே நம்முடைய மன அலைச்சூழல் குறைய தொடங்குகிறது. இட தூய்மை, மன தூய்மை, அசானுக்கு வணக்கம் சொல்லும் போது மனம் அமைதி நிலைக்கு வர தொடங்கிருச்சு. அப்ப அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் குருவுக்கும் வணக்கம் சொல்லி வாழ்த்துக்கிறோம். அடுத்தது தவ முடிவுல எத்தனை உறவுகள் இவங்க எல்லாரும் இருந்தாதான் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை முழுமை பெறும். அவருக்கு தேவையான அத்தனையும் கிடைச்சு இன்பத்தை அனுபவிச்சு அவர் நிறைவும் வெற்றியும் மகிழ்ச்சியும் அடையணும்னா இந்த அத்தனை உறவுகளுக்கூடையும் அவருக்கு நல்ல இணக்கம் இருக்கணும். அப்ப அதற்கு வரிசையாக வாழ்த்துக்களை எப்படி இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப எண்ணம் என்ன நினைக்கிறாங்க, மனதுக்குள்ள தவம் முடிச்ச உடனே வாழ்க வாழ்க வென் வாழ்க்கை துணை அப்படிங்கும் போது அவங்க உருவம் வந்து நிக்குது இல்லைங்களா. அந்த உருவம் வந்து நிக்குது. ஆனா தவம் முடிச்சு வாழ்த்துறதுனால எத்தனை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அங்க நினைக்கும் போது அந்த நபர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணம் தான் நமக்குள்ளே மீதம் இருக்கிறது. அப்ப அந்த எண்ணத்தோட அவங்களுக்கு வாழ்க வளமுடன், அந்த அன்னுடைய அலை இயக்கம் நமக்கு தெரியும் இல்லையா. அந்த வாழ்க வளமுடன் என்கின்ற மந்திரம் உச்சரிக்கப்பட்ட அடுத்த கணம் என்ன பண்ணுதுங்க, மோதி பிரதிபலித்து சிதறி ஊடுருவி ஊடாடிக்கொண்டே இருக்கும்.
அப்ப இங்கேயும் அந்த ஆராய்ச்சியாளர்கள் பண்ணதானே நடக்கும். அப்ப உடம்போட ஒவ்வொரு செல்லும் நம்முடைய வாழ்க்கை துணைய நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், வாழ்க வளமுடன், எல்லா வளங்களும் கிடைச்சு வாழணும்னு நினைக்குது. ஏன்னா ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு தனி நபருக்கும் பெற்றவர்கள், குரு, அதற்கப்புறம் யாருங்க, வாழ்க்கை துணை தான். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு உறவு கணவன் மனைவி உறவுன்னு மகரிஷி சொல்றாங்க. அப்ப முதல்ல வாழ்க்கை துணையோடு ஒரு இணக்கம். அடுத்தது நம்முடைய அடுத்த பிறவியாக நாம செய்த வினைப்பதிவுகளை சுமக்க வந்த சிலுவைகள் சுமக்க வந்த இயேசுபிரான்களா இருக்காங்களே நம்முடைய குழந்தைகள். ஏன்னா நாம ஏற்கனவே சஞ்சிதத்தோட சேர்த்து நாம கொஞ்சம் பிராரப்தம் ஆகாமியம்னு சேர்த்து வச்சிருக்கோம். அதெல்லாம் சஞ்சிதமா போயிருந்து அவங்க கிட்டையும் அது விளையாடுது இல்லைங்களா? இப்ப நாம காலம் முடிஞ்ச பிட்டும் அவங்களுக்குள்ள அது கண்டிப்பாக பதிவு வேலையை காமிக்கும். அப்ப அவர்கள் நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு பெற்றோருக்கு எது மிகப்பெரிய தண்டனை அப்படின்னா தன்னுடைய வாழ்நாள்லயே தன்னுடைய குழந்தை கஷ்டப்படுறத பாக்குறது இல்லைங்களா? நாம என்ன நினைக்கிறோம், ஓ அந்த அந்த கஷ்டத்தை, அப்பாவுடைய கஷ்டத்தை பையனோ பொண்ணோ அனுபவிக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் அவங்க வாழும் காலத்திலேயே பையனோ பொண்ணோ கஷ்டப்படும் போது அதை பார்த்து வேதனைப்படுகிறார்களே, அது எவ்வளவு பெரிய தண்டனை. உடனே அவங்களுக்குள்ள விழிப்புணர்வு வரும்ல, நான் என்னைக்கோ செஞ்ச தப்பு என் பிள்ளை அனுபவிக்கிறான், ஐயோ நான் சரிப்படுத்தி இருக்கலாமே, பெட்டர் லேட் தென் நெவர். அத மகரிஷி நமக்கு இந்த பயிற்சியை கொடுத்துட்டாங்க. அப்ப குழந்தைகளை மனதார நல்ல எண்ணத்தோட, அங்கே கூட டிமாண்ட் வேண்டாம்னு சொல்றாங்க இல்லையா மகரிஷி. நமக்கு தெரியும் எதுலையும் don't command, comment and demand அப்படிம்பாங்க. இப்ப இறைநிலை கிட்ட டிமாண்ட் பண்ணக்கூடாது, எது நல்லதோ அதை கொடுங்கள் அப்படிங்கிற மாதிரி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறோம். அடுத்தது உடன் பிறந்தவர்கள். ஏன்னா நம்ம இருந்த அதே கருவறையிலிருந்து வந்தவர்கள் இல்லையா? நமக்கும் அவர்களுக்குமான உணர்வு ரீதியான பந்தம் கண்டிப்பா இறப்பு வரை தொடரும் இல்லையா? நம்ம வாழ்க்கையிலேயே பார்த்திருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப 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 நமக்கு மனதுக்குள்ள ஒரு வேக்குவமா, ஒரு வெற்றிடமா, ஒரு சின்ன சோகம் இருந்திருக்கும். என்ன என்ன ஒண்ணுமே இல்லையே, நமக்கு நல்லா தானே இருக்கு வாழ்க்கை, ஏன் இப்படி ஒரு சோகம்னு பார்த்தோம்னா ஒரு செய்தி வரும், அவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை. இது வைசி வருசாவும் நடக்கும். ரொம்ப சந்தோஷமா இருப்போம். என்னன்னு பார்த்தா ஏதோ ஒரு உடன் பிறந்தவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு செய்தி வரும். அது போல எல்லாரும் ஒரே கருவிலிருந்து வந்தவங்க இல்லைங்களா? அப்ப அந்த அம்மாவுடைய கருவிலிருந்து வந்த பதிவுகளை பிரிச்சு பிரிச்சு எடுத்துக்கிட்டு பிறந்திருக்கும். அப்ப அவர்களுக்கு நன்மை நடந்தா நமக்கு சந்தோஷம், அவங்க கஷ்டப்பட்டா கண்டிப்பா நமக்கு வேதனை. சோ அப்ப அவங்கள வாழ்த்துறோம். அப்புறம் உடன் பிறந்தவங்களை தாண்டி நண்பர்கள். நட்பு என்பது ரொம்ப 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 புனிதமானது இல்லையா? உடுக்கை இழந்தவன் கை போல அந்த மாதிரி நமக்கு கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய நட்பு. அந்த நட்புங்கிறது ரொம்ப ரொம்ப சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த நட்பு என்பது எப்படி இருக்கணும்னா முரம் போல இருக்கணுமா நண்பர்கள்.
இந்த முறம் பாத்தீங்கன்னா நம்ம எதையோ ஒண்ண அதுல தூய்மை கெட்டு இருக்கு, அது வீணா போயிடுச்சு, அதை சுத்தம் பண்ணணும்னா சலிப்பாங்க, அதை முறத்துல போட்டு புடைப்பாங்க. புடைக்கும் போது என்ன ஆகும்? கெட்டதெல்லாம் கீழே விழுந்துரும், நல்லது மட்டும் இருக்கணும். அப்படித்தான் நட்பு இருக்கணும் இல்லையா? உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படிம்பாங்க. அப்ப அந்த மாதிரி நட்பு என்பது நல்லதை வச்சுக்கணும், சல்லடை மாதிரி இருக்கக்கூடாது நட்பும்பாங்க. சல்லடை என்ன பண்ணுங்க? நல்லதெல்லாம் வெளியே தள்ளிட்டு கெட்டதை மட்டும் தனக்குள்ளே வச்சுக்கும். அப்போ நட்பு, அந்த நட்பு நல்லா இருக்கணும். எத்தனை பேர் நமக்கு உதவி இருக்காங்க. நமக்கு காலையில எழுந்ததுல இருந்து பால் கிடைக்குதே, வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கறவங்கல இருந்து இரவு வரைக்கும் எத்தனை பேருடைய உதவி இருக்கு. அப்ப அவர்களை வாழ்த்துறோம். அடுத்தது நம்ம கூட வேலை பார்க்கறவங்க, உடன் பணிபுரிவோர், கடமையிலே நமக்கு உடன் தொடர்பு கொண்டு இருக்கவங்க, நம்ம பஸ்ல போறோம் அந்த பஸ்ஸோட கண்டக்டர் டிரைவர், ஆட்டோல போறோம் ஆட்டோ ஓட்டுநர், இல்ல கார்ல போனோம் அந்த காரை ஓட்டுறவங்க, அலுவலகத்துக்கு போன உடனே நமக்கு சல்யூட் கொடுக்குற அங்க இருக்கக்கூடிய வாயிற்காப்போர், ஒவ்வொருவரும் நமக்கு உதவி செஞ்சு கொண்டு இருக்காங்க. நம்ம தண்ணி லேசா இரும்பின உடனே ஒரு தண்ணியோட ஒருவர் வருவார் ஆபீஸ்ல இல்லைங்களா? அப்ப எத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை பேரையும் அடுத்தது வாழ்த்துகிறோம். அடுத்ததுதான் மகரிஷி கொடுத்த யுனிக்கான வாழ்த்து, ரொம்ப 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 முக்கியமானது. இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருப்பின் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம். இங்க கூட மகரிஷி அந்த பதிவுகளினுடைய தத்துவத்தை வைக்கிறாங்க. நமக்கு பகைவராக, நமக்கு துன்பம் கொடுப்பவராக ஒருவர் இருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் நாம தாங்கிறத முதல்ல விளக்கிட்டு அப்புறம்தான் இந்த வாழ்த்தை கொடுக்கறாங்க இல்லையா? அந்த விளக்கம் கேட்கும் போது நமக்கு மன்னிப்பதும் சரி வாழ்த்துவதும் சுலபமாயிடும். ஏன்னா ஏன் தப்பு, நான் ஏனோ செய்த வினை, அதை இன்னைக்கு நான் கழிக்கணும்னா எனக்கு ஒரு கஷ்டம் வரணும், அந்த கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு ஒருத்தர் அனுப்பிச்சிருக்கு இறைநிலை. அப்ப அவருக்கு நான் நன்றி சொல்றேன். ஏன்னா என் பாரத்தை குறைக்க வந்தவர், நான் அனுபவிச்சு தீர்த்துட்டேன். திரும்பவும் நான் அவரை நோக பேசியோ வருந்தியோ கோபப்பட்டோ பண்ணும்போது அந்த பதிவு தொடர்ந்து கொண்டே இருக்கணும், முடிக்கணும் இல்லைங்களா? பதிவை முறிக்கணும் இல்லையா? முறிக்கிறதுக்கு அவங்க காரணமா வந்திருக்காங்க. அப்படி வாழ்த்தலாம். அடுத்தது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இறைநிலை தவத்துல இறுதியில சொல்லுவாங்க இல்லையா மகரிஷி, நாம் எல்லாரும் கண்ணுக்கு தெரியாத ஒரு நிலையா இழையால் எல்லாருடைய கருமையமும் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த உலகத்துல எல்லாமே ஒருத்தரோடு ஒன்று connected. You cannot pluck a flower without disturbing a distant star அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எல்லா இடத்திலும் நாம ஏற்படுத்தக்கூடிய ஒரு அசைவு வேறு ஒரு இடத்துல கண்டிப்பா இன்னொரு அசைவை ஏற்படுத்தும். அப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் வாழ்த்துறோம், இந்த வையகத்தை வாழ்த்தி நிறைவு பண்றோம். அப்ப ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இதுவும் ஒரு அறநெறியே.
ஏன்னா ஒழுக்கத்தின்படி நம்ம கடமை என்ன, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வாழ்த்தி அவங்கள சந்தோஷமா வாழ வைக்க. ஒரு ஆம்புலன்ஸ் கிராஸ் பண்ணி போகுது, அங்கேயும் நமக்கு ஒரு கடமை இருக்கு. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பர் விரைவில் பூரண நலம் பெறட்டும் அப்படின்னு ஒரு வாழ்த்திட்டு போறோம். ஒரு பெண், கர்ப்பிணி பெண்ணை பாக்குறோம், அவங்க வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை நல்ல கருவிலே திருவுடைய குழந்தையாக பிறந்து இந்த உலகத்துக்கு நன்மை செய்யட்டும், தாயும் சேயும் சிறப்பாக இருக்கட்டும். இதெல்லாம் தான் அந்த அறநெறியில கீழே வரும். இந்த உலகத்துக்கு நாம செய்ய வேண்டிய கடன் திருப்பி செய்கிறோம். இதுல வித்தியாசம் பார்க்காம நாம எல்லாரையும் வாழ்த்தும் போதுதான் அதுதான் மெய்ஞானம் இல்லைங்களா? அப்ப அதுக்கு ஒரு அடையாளமாக ஒரு பேருந்து வந்து நிக்குது, அந்த பேருந்துல ஃபுல்லா உட்கார்ந்துருக்காங்க. அப்போ ஒரு கர்ப்பிணி பெண்மணி உள்ள ஏறும்போது அந்த பேருந்துல இருக்கிற அத்தனை பேரும் எழுந்து இடம் கொடுக்கணும். அப்படி ஒரு காலம் வரணும். அதுதான் உலக அமைதிக்கான காலம். அதற்கு மகரிஷி நமக்கு வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தை தவ முடிவுல சொல்லி கொடுத்திருக்காங்க. வாழ்த்தி வாழ்வோம் என்று கூறி அருமையான இந்த பாடலுக்கு விளக்கமளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்று நமக்காக மிக சிறப்பாக ஞானக்களஞ்சி கவிக்கு விளக்கம் அளித்த நமது ஞானாசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவர் தம் அன்பு குடும்பமும் அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களையும், பிரம்ம ஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களையும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்பின்னாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடு நிகழ்வோடு மீதே இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்தில் சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வாழ்க.